அளப்பரிய நன்மைகளை தரக்கூடியது. குறிப்பாக ஒரு ராஜ உறுப்பையே வந்து சிறப்பாக சுத்தம் செய்யக்கூடியது. முழு உடலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி தரும். காலை வேளையில் இந்த நீங்கள் இந்த ட்ரிங்க் சாப்பிட்டு வர்றது அவ்வளோ நன்மை தரக்கூடிய இந்த.
உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் ரெண்டு நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் போது தெரப்பி. அப்படி என்னப்பா இருக்கு, ரெண்டு நிமிஷத்துல ஒரு வலி குணப்படுத்த முடியுமா? பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனால் ரெண்டு நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான். இப்போ உங்களுக்கு யார் சொல்லி தருவாங்கன்னா இயற்கை மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை எடுக்க போறாங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். காலை வேளையில் உடலை சுத்திகரிப்பதற்கேற்ற ஒரு பானம் டீடாக்ஸ் ட்ரிங்காக நாம் எதை பயன்படுத்தலாம் பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே ரொம்ப அவசியமான குறிப்பாக நம்ம இதை குறிப்பிடலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, கழிவுகளை நிறைய சேர்ந்துக்கிட்டே போகுது உடம்புல. அப்போ இந்த கழிவுகளை நீக்குவதற்கு என்று நாம் எந்த ஒரு வழிமுறையுமே வந்து தனிப்பட்ட இதில் செய்கிறதே இல்லை, இல்லைங்களா? ரொம்ப குறைந்த நபர்கள் மட்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா உடலை சுத்தம் செய்வது, இல்லை கழிவு நீக்கம் பண்ணுவதற்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கவனம் எடுத்துக்கொண்டு செய்கிறோம். குறிப்பாக ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் என்பதை நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும்போது பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. இப்போ நாம் சொல்லக்கூடிய இரண்டு பானங்கள் நாம் உங்களுக்கு குறிப்பிட போகிறோம். இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லிக்யூட் பேஸ். இந்த ரெண்டுமே உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை தரக்கூடியது. குறிப்பாக ஒரு ராஜ உறுப்பையே வந்து சிறப்பாக சுத்தம் செய்யக்கூடியது. ஒரு ராஜ உறுப்பை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் சொல்லக்கூடிய ட்ரிங்க் பயன்படும். முழு உடலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி தரும். காலை வேளையில் இந்த நீங்கள் இந்த ட்ரிங்க் சாப்பிட்டு வர்றது அவ்வளோ நன்மை தரக்கூடிய இந்த பானம் அவ்வளோ அருமையாக வேலை செய்யும் ஆச்சுங்களா. குறிப்பாக அந்த ராஜ உறுப்புக்கு இது ஒரு மகத்தான பானம், சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ காலை வேலை எழுந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லிட்டர் கணக்கில் தண்ணி குடிக்கிறாங்க. ஒரு லிட்டரு, ரெண்டு லிட்டரு, மூணு லிட்டர் எவ்வளோ தண்ணி குடித்தா நல்லதுன்னு நினச்சிலாம் குடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, எந்த ஒன்றும் அவசியம் கருதி தான் செய்ய வேண்டும் என்பது தான் இந்த உடம்புக்கான நியதி. நிறைய தண்ணி குடித்து அவ்வளவு தண்ணி யூரினாக போச்சுன்னா அவ்வளவு வீண் தானே. இன்னொன்று, இந்த உடம்புக்கு அளவுக்கு அதிகமாக வேலை கொடுக்கக்கூடாதுங்க. தேவையான அளவுக்கு தேவையான போது தான் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்துருங்க. அப்போ ஒரு சுத்திகரிப்பு என்பதை நீங்கள் முறையாக செய்ய வேணுமே தவிர நிறைய தண்ணி குடித்தா மாயத்துக்கு உடம்பு முழுசும் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற உள்ள ஆர்கன் எல்லாம் ஒரே நாள் சுத்தம் ஆயிராது. அதை தினம் வேறு செய்து கொண்டிருக்கிறாங்க இல்லையா? அது அனைத்துமே சரியானது அல்லங்க. அதனால் ஏதோ பர்பஸுக்காக என்னைக்காவது ஒரு நாள் செய்யலாம், அது வேறு. தினம் தினம் பண்ணுவது அப்படிங்கிறது சரியில்லை. இப்போ நாம் சொல்லக்கூடிய பானம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், முதல்ல நம்ம குறிப்பிடக்கூடிய பொருட்கள் எல்லாமே நான் சொல்லக்கூடியதெல்லாம் வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதையே வந்து குறிப்பிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்தந்த அளவுகள் அது இருக்க வேண்டும். பாருங்கள், தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி விதை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு டீஸ்பூன்.
ஓமம் அரை டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை இலை இருக்குது இல்லைங்களா, அது ஒரு பத்து எண்ணிக்கை இலை, கருவேப்பிலை இலையில் ஒரு பத்து எண்ணிக்கை. இதையெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில், ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயோ சில்வர் பாத்திரத்துலேயோ போட்டு ஊற வச்சுருங்க. நான் சொன்ன இது அனைத்தையுமே வந்து ஊற வச்சுருங்க. காலை வேளையில் எழுந்ததையும் இந்த ஊறி இருக்கும் இல்லையா, அந்த இதை வந்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு ஒரு ஐந்துலேருந்து ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் இளம் தீயில தான் எரியும். பாருங்கள், நல்லா ஸ்பீடாக வச்சு ரொம்ப வேகமாக அதை காய்ச்சிட்டு அதை குடிச்சிடலாம் அப்படி ஐடியா கிடையாது, அப்படி கிடையாது. இதோட முறை வந்து இளம் தீயில் ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடம் எரியட்டும். சுண்டை காய்ச்சணுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போது அதோடைய எசன்ஸ் முழுவதும் எதில் இருக்கும்? இந்த பானத்தில் இருக்கும். அந்த ப தண்ணியில் இறங்கிடும். இந்த ரெண்டு டம்ளர் தண்ணி தானே ஊற வைக்கிறதுக்கு போட்டணும், அதுலேருந்து தண்ணி கூடுதலெல்லாம் சேர்த்த வேண்டாம். அந்த ரெண்டு டம்ளர் தண்ணியிலேயே நீங்கள் கொதித்து வந்ததுக்கப்புறம் இதை ஆற வச்சுருங்க, வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு பாருங்கள், ஒரு தேன் சாப்பிட்டிங்கன்னா எப்படி சுவைத்து சாப்பிடுவீங்களோ அதுபோல் நீங்கள் மிதமாக இந்த ரெண்டு டம்ளர் அளவுக்கு இருக்கக்கூடியதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுவைத்து சாப்பிடுங்க. காலையில் டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் அதை விட்டுருங்க. இது ஒரு அருமையான ஒரு டீடாக்ஸ் பானம் இல்லையா? நீங்கள் எதை அப்படி சாப்பிட்டீங்கன்னா குறிப்பாக பார்த்திங்கன்னா தனியா என்பது பார்த்திங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய வெந்தயம், ஓமம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாயு இருக்குல்லையா, கெட்ட வாயுகளை பிரித்து வெளியே அனுப்பும், கழிவுகளை வந்து வெளியே அனுப்புவதற்கு நார்ச்சத்து நிறைந்த ஒரு பானமாக இது இருக்கும். கறிவேப்பிலை இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடியது. அனைத்தும் சேர்ந்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உடம்பை டீடாக்ஸ் பண்ணுறது. குறிப்பாக கல்லீரலுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஆற்றல் தரக்கூடிய பானம். இந்த ஃபேட்டி லிவர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, கல்லீரலையே வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹாலிக் எங்கனால, அதாவது மது பழக்கத்தினால் இருக்கக்கூடிய கல்லீரல் பாதிப்பு, மது பழக்கம் இல்லாததுனால வரக்கூடிய கல்லீரல் பாதிப்புன்னு இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் எந்த வகை பாதிப்பாக இருந்தாலும் அதை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய வழிமுறை இந்த பானத்தில் இருக்குது. இது எவ்வளவு நாளைக்குங்க சாப்பிட்லாம்? இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா உடலில் ஒரு புத்துணர்வு உண்டாகும், கல்லீரல் புதுப்பிக்கப்படும், கெட்ட கொழுப்புகள் அழிக்கப்படும். சரிங்களா? இதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினைந்து இருபது நாட்கள் இடைவெளி விட்டுருங்க. மீண்டும் தேவைப்படுது அப்படின்னா இதே செயின் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு கோர்ஸ் மாதிரி அடுத்தது பண்ணுங்கள். சரி, இது ஒரு வழிமுறை இல்லைங்க. காலையில் எழுந்ததுமே வந்து கொதிக்க வச்சு ஆற வச்சு இப்படி ஒரு பானமாக குடிக்கிறத விட எனக்கு வேறு ஏதாவது ஒரு ஆப்ஷன் சொன்னீங்கன்னா நான் அதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, கறிவேப்பிலை இருக்குது இல்லைங்களா, கறிவேப்பிலையை ஒரு ஏழு எட்டு எண்ணிக்கை வந்து எடுத்துக்கோங்க. அதையே ஒரு டம்ளர் மோர் அதில் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க.
இல்லை கருவேப்பிலையை அரைச்சி கூட அதோடைய விழுது எடுத்து மோரில் கலந்தும் சாப்பிடலாம். சரிங்களா? இதை வந்து காலையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் எடுத்துகிட்டு வாங்க. இதில் வந்து மோர்லன்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குடல்களுக்கு இருக்கக்கூடிய கட்சில் இருக்கக்கூடிய நுண் உயிரிகளுக்கு நன்மை தரக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்ததாக இந்த மோர் இருக்கும். கருவேப்பிலையில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரும்புச்சத்து நிறைய இருக்கக்கூடியது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குடல் சுவரில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் நீக்குவதற்கு மிகுந்த ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். அப்போது மோரும் கருவேப்பிலையும் சேர்த்த ஜூஸை அதை மிக்சியில் அரைத்து கொண்டு இதையும் காலையில் பயன்படுத்தலாம். இந்த மேற்சொன்ன இரண்டு வழிமுறைகளில் உங்களுக்கு எது பொருத்தமாக இருக்குமோ அதை பயன்படுத்திட்டு வாங்க. முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்ததுமே எதுவும் சாப்பிடாமல் இதையவே நேரடியாக சாப்பிட்றதுக்கு எனக்கு ஒரு சிறு தயக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அரை டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீர் முதல்ல குடிச்சிக்கோங்க. ஒரு ஐந்து நிமிடம் கழித்து கூட இந்த பானத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீடாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான பானமாக இது உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.